ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, என் மடியில் இருக்கிற இந்த குங்குமத்தை நீ தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையை இனி அமோகமாக மாறப்போகுது. இன்று இரவுக்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரப்போகுது. நீ இழந்த எல்லாவற்றையும் உனக்கு மீட்டு தரப்போறேன். அது மட்டுமல்ல, நீ ஆசை ஆசையா என்கிட்ட கேட்ட விஷயங்களையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் கூட உன் கைகளில் அழகாக ஒப்படைக்க போறேன். உன் மனசுல இருக்க எந்த கஷ்டங்களையும் எந்த மனிதர்களிடமும் போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா யார்கிட்டையாவது நீ உன் வருத்தத்தை சொல்லும்போது அவங்க ரொம்ப அக்கறையோட உனக்காக நல்லது செய்யறவங்க போல கேட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி சிரிக்கிறாங்க, உன்னை கேலி செய்றாங்க. அதனாலதான் இனிமே உன் கஷ்டத்தை யாரிடமும் போய் சொல்லாதன்னு சொல்ல வர்றேன். வாழ்க்கையில இன்பமோ துன்பமோ எல்லாத்தையும் எதிர்த்து போராட கத்துக்கோ. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். உனக்கு யார் என்ன கெடுதல் செஞ்சாலும் அதை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன். நீ தைரியமாக இரு. எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை கைத்தால கட்டி வச்சாலும் சரி, உன்னை படைச்ச இந்த வராகி அம்மா அந்த கயிறின் முடிச்சுகளை அகற்றி உனக்கென எழுதி வச்ச சந்தோஷங்களை கொடுப்பேன். நீ நேசிச்ச மனிதர் உன் அன்பை புரிஞ்சுக்கல, உன்னுடைய அக்கறையை தெரிஞ்சுக்கலன்னு நினைச்சு நீ கவலைப்படாத. அவர்களுக்கு உன் அன்பை புரிய வைக்க வேண்டிய வேலையை இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் நிச்சயமாக நடக்கும். தாமதமாக ஆனாலும் உன் எதிர்பார்ப்புகளை தட்டி போக விட மாட்டேன். காலம் மாறும், நீ நினைச்சதெல்லாம் கைகூடி வரும். நீ யாரை நம்பியும் வாழாம உன்னை நம்பி வாழ பழகு என் தங்கமே. உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இருந்தாலே போதும். உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் நான் நிச்சயமாக தருவேன். உன் உயிருக்கு மேலாக நீ என்னை நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தி என் மனசை குளிர வச்சிருச்சு. என்னை வணங்கக்கூடிய உனக்கு எந்த குறையுமே வரவிட மாட்டேன். என்னாலும் உன்னை கண்ணீர் சிந்த விடமாட்டேன் என் செல்லமே. நீ எல்லாரிடமும் விட்டு கொடுத்து போறது உன் தப்பு கிடையாது. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுக்காம நடந்துக்கோ. எப்பவுமே யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு பொறுத்து போற வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்ற இந்த உலகம் யாராவது சொன்னதை நீ மறுக்கும் போதும் அல்லது எதிர்த்து பேச ஆரம்பிக்கும் போதும் உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. சரியானதை சரின்னு சொல்லு, தப்பான விஷயங்களை தப்புன்னு சொல்ல தைரியத்தோட இருந்துக்கோ என் தங்கமே.
சில உறவுகள் உனக்கு செஞ்ச கொடுமைகளையும் கஷ்டங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்போது கண்ணீர் சிந்திய உன் பணக்கான பலனை நான் கொடுக்க போறேன். இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி உண்டாகும். நீ நலமோடு வாழத்தான் போகிறாய். உன் வீடு தேடி வந்த நானு உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றுவேன். நீ அனுபவிச்ச துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு நீங்கி உன் வாழ்க்கையே மிக வளமானதாக மாறப்போகுது. உனக்கு எதை எப்போ தரணும்னு எனக்கு தெரியும். அப்போ நான் வந்து தருவேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ உனக்கானது எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உனக்கு கிடைக்காம போன விஷயத்தை நினைச்சு நீ வருந்தாதே. கூடிய சீக்கிரமே அதை உன் கைகளில் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன் என் செல்லமே. இப்போது இன்னும் சீக்கிரமே திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்கதான் போகுது. அதற்காக தானே இந்த குங்குமத்தை தொட சொன்னேன். இது உண்மையிலேயே வெற்றி குங்குமம். அதனால்தானே நெற்றியில் திலகமிட்டு வைக்க சொல்றேன். இந்த வெற்றி குங்குமம் உன் நெற்றியில் வைக்கப்படும் போதே எல்லா சந்தோஷங்களும் அதிர்ஷ்டங்களும் தானாக உன்னை தேடி வந்துடும். கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நீ பாடமாக தான் எடுத்துக்கணுமே தவிர அதை நினைச்சு உன் மனசை பாரமாக ஆக்கிக்க கூடாது. கடந்த காலங்கிறது நடந்து முடிஞ்சிருச்சு. அதை நினைச்சு கவலைப்படுறதாலேயோ தூக்கி சுமக்கிறதாலேயோ எதையுமே சரி செய்ய முடியாதல்லவா? தைரியமா இரு. உன்னுடைய தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உனக்கான நல்லதை இந்த வராகியம்மா நான் நடத்தி முடிக்கிறேன். பொய்யும் புரட்டும் நிறைஞ்ச இந்த உலகத்துல எல்லார்கிட்டையும் போய் அன்பையும் நியாயத்தையும் தேடிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது. உன் மேல அடுத்தவங்க அன்பு வைக்கிறாங்க வைக்கல அதையெல்லாம் நீ கவனத்தில் கொள்ளாதே. எல்லாரும் உனக்கான நியாயத்தை சொல்லுவாங்கன்னு தேடி போகாதே. உன்னை உண்மையாக நேசிக்கக்கூடிய இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்வேன். நீ யார் மனசும் நோகடிக்காம போய் இருந்துக்கோ. அப்புறம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் அதற்குரிய தண்டனைய என்கிட்ட இருந்து பெற்றே தீருவார்கள். யார் உன் மனம் நோகும்படி பேசினாலும் நீ மௌனத்தையே பதிலாக கொடுத்துட்டு அமைதியாக அவர்களை கடந்து போ. எதிரிகளை பழிவாங்கணும்னு நினைச்சினா நீ அமைதியாக இருந்தாலே போதும். ஏன்னா நீ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை விட இந்த வராகியம்மா நான் கொடுக்கக்கூடிய அடிங்கிறது அவர்களுக்கு மறுபடியும் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு மிக பெருசா இருக்கும். யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை என் பொறுப்புல விட்டுடு என் தங்கமே. உன் வேலையையும் உன் தொழிலையும் உன் வாழ்க்கையையும் எப்படி சரி செய்யணுமோ அப்படி சரி செய்கிறேன். இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமே உன்னுடைய தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். எப்போதும் வாழ்க்கையில எதை நினைச்சும் தளர்ந்து போகாதே. உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும்போது யாரிடமிருந்தும் உன்னை என்னால பிரிக்க முடியாது. என்னிடமிருந்தும் உன்னை எவராலும் பிரிக்க முடியாது என் செல்லமே.
நீ கலங்காதே, உன்னை காப்பாத்த இந்த வராகியம்மா நான் இருக்கேன். நல்லவனாகிய நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. என்னை நம்பிய உன்னை நான் ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஏன்னா உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பது நான் அல்லவா? ஆயிரம் காகங்கள் சூழ்ந்து நிற்கிற ஒரு இடத்துல ஒரு கல்லெறிஞ்சாலே அத்தனையும் பறந்து போயிடும். அதே போலதான் அம்மா வராகி தாயேன்னு ஒரு முறை என்னை கூப்பிட்டீனா உன்னை சுத்தி இருக்கிற கஷ்டங்களும் பாவங்களும் காணாமல் பறந்து போய்விடும். நீ பொறுமையாக காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன் கடந்த கால வாழ்க்கையவே நினைச்சு வருத்தப்படாம கடந்த காலத்தை கடந்து வந்துடு. இனி வரக்கூடிய காலம் உனக்கு தித்திப்பாக இருக்க போது. நீ நினைச்சது எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்காத. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா எல்லாவற்றையும் சரியான காரணத்தோட நான் நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டத எதற்காக தள்ளி வச்சிருக்கேன் தெரியுமா? எல்லாம் காரண காரியத்தோடு தான் நான் தாமதப்படுத்துறேன். நீ கேட்டத உடனே நான் உனக்கு கொடுத்துட்டேனா அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளையும் விளைவுகளையும் உன்னால சமாளிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் சில விஷயங்களை சரி செஞ்சுட்டு அப்புறமாக உனக்கானதை நீ கேட்டதை உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கான நல்லதை தான் நான் செஞ்சிருக்கேன்றத சீக்கிரமே நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கு எந்த நேரத்துல எதை தரணும்னு எனக்கு நல்லா தெரியும். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் தாங்கி நிற்பேன். நீ கவலையே வேண்ட பட வேண்டாம். எல்லாமே சீக்கிரமாக மாறப்போகுது. நீ இத்தனை நாளா எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேறப்போகுது. உனக்கு துணையாக நானும் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பதற்காக தானே இந்த குங்குமத்தை தொட சொன்னேன். எப்படி சீக்கணும் எதை செய்யணும்னு எனக்கு தெரியும். அதனால்தான் இன்று இரவுக்குள்ளாகவே ஒரு பேரதிர்ஷ்டத்தையும் நடத்தி தரப்போறேன். எப்போதும் யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாத்தாம வாழக்கூடிய வாழ்க்கை தான் சிறந்தது. மனசளவுல நீ யாரப்பையும் ஏமாத்தணும்னு நினைக்காம யாருக்கும் துரோகம் செய்யாம உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்துடு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். நீ கவலைப்படாம சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும். என் அன்பு பிள்ளையான உனக்கு என் அருளால் எல்லா நல்லதுகளையும் நடத்தி முடிப்பேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் தங்கமே. நீ என்ன செஞ்சாலும் அதை எனக்கே அர்ப்பணித்து விடு. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை என் பாதத்தில் சமர்ப்பிச்சிட்டுனா உனக்கான நல்ல காலம் நெருங்கி வரும். உன் வாழ்க்கை களை கட்டும். இந்த வராகி அம்மாவின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது என் செல்லமே.
உன் வாழ்க்கையை என் மீது விழக்கூடிய பால் போல வெண்மையாக்கி காட்டுவேன். எனக்கு எப்படி பாலாபிஷேகம் செய்கிறாங்களோ அதே போல உன் வாழ்க்கை வெண்மையாக மாறும். எனக்கு எப்படி இனிப்பான பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்கிறாங்களோ அந்த இனிப்பு போலவே உன் வாழ்க்கை இனிமையானதாக மாறும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். இந்த வராகியம்மா என்னை வணங்கக்கூடிய உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பதற்கு நான் எல்லா வகையிலும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடமே வந்து கையேந்தி யாசகம் பெறக்கூடிய சூழ்நிலைய நான் உருவாக்குவேன். அப்போது நீ எல்லார் முன்னாலையும் மலை போல உயர்ந்து நிற்பாய். எல்லாரும் உன்கிட்ட கைகட்டி நிற்பாங்க. நிச்சயமாக நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். எப்போதுமே நீ உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செஞ்சுக்கிட்டு தைரியமாக தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பி. உன் பக்தியே உனக்கான பரிசை உன் வாழ்வில் பொக்கிஷமாக கொண்டு வந்து சேர்க்கும். நீ சற்றும் எதிர்பாராத வாழ்க்கைய அழகாக வாழுவ.